அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை கலந்து கொள்வது மிக மிக மகிழ்ச்சியும் ஓரளவுக்கு சோகமும் உண்டு. ஏன்னா கிளீன் ஸ்ரீலங்கா, அந்த நாட்டை கிளீன் பண்ணக்கு முன்னம் ஆனால் ஒரு சில விடயங்களை கிளியர் பண்ண வேண்டி கிடக்குது. இந்த கேள்வி அனுரகுமார திசாநாயக அண்டியே நான் வைக்கிறேன். நீ யாரடா பெரிய கேள்வி கேட்குறன்ற மாதிரி நீங்கள் எல்லாரும் யோசிக்கலாம். நிச்சயமாக அனுரகுமார திசாநாயகா வந்து ஒரு நோமலாக ஒரு கடையில் போய் சாப்பிட்றாருன்றீங்களே, அவர் நோமலாக ஒரு டிக்டக்கும் பார்ப்பாருன்றது எனக்கு ஒரு நம்பிக்கை. ஆனால் என்ன, அவருக்கு தமிழ் விளங்காதுன்றதும் எனக்கு தெரியும். அதே மாதிரி எனக்கு சிங்களம் தெரியாதுன்றதும் அவருக்கு தெரியாது. ஸோ அப்படி கொத்த நிலையில் நாங்கள் தமிழ்லேயே விடுறோம். அங்கே உள்ள தமிழ் எம்பிக்கள் இதை கொண்டு எப்படியாவது சேர்ப்பார்கள் என்று இதுக்கு ஒரு பதில் கிடைக்கும் என்றதும் ஒரு ஆர்வத்தோடையும் ஒரு சில கேள்விகளுக்காகவும் இந்த பதிலை கொடுப்போம் என்றதுக்காக. எப்படின்னு பார்த்தோம்னா, நாங்கள் இனமாக மதமாக ஒன்றாக வாழ வேணும் என்று ஆசைப்படுவதில்லை. உண்மையை சொல்லப்போனால் முதலாவது மனிதனாக இருக்கிறார் இந்த அனுரகுமார திசாநாயகா. அதை நான் வரவேற்கிறேன், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எல்லா மதத்துக்கும் சமனான பங்கு போகுதா அந்த நாட்டில் இருந்து? அதாவது எங்கட சைவ மதத்துக்கோ இல்லாட்டி முஸ்லீம் மதத்துக்கோ இல்லாட்டி புத்த மதத்துக்கோ சமனான பங்கு போகுதா? அதாவது அரசாங்கம்ன்றது அந்த மூன்று மதத்தை சமனாக பாதுகாக்குதா என்றது தான் கேள்விக்குறி. உண்மையை கேள்விப்பட்ட அளவில் பார்க்கல, அந்த அரசாங்கம் வந்து புத்த மதத்துக்கு மட்டும்தான் அந்த பண்ட் ஒதுக்குது, அதாவது பணத்தை கொடுக்குது. மற்ற மதங்களுக்கு ஒன்றுக்கும் பணம் கொடுப்பதில்லை. ஏன்னா அரசாங்க மதம் என்று பார்க்கல அது புத்த மதம் மட்டும்தான் என்றதை அதாவது பலரால் கேள்விப்படக்கூடியா இருக்குது, பல விடயங்களில் பார்க்கக்கூடியா இருக்குது. ஆனால் எங்கண்ட சைவ மதமோ அல்ல முஸ்லீம்களோ அந்த அரசாங்கத்தால் ஒரு உதவியோ அல்ல ஒரு பணமோ வரப்போகிறது இல்லை என்றது தெளிவாக தெரிகின்றது. ஸோ அதுக்கு உங்களால் முடிந்த அந்த எம்பிக்கள் அல்லாட்டி உங்கள் உள்ள இந்த விடயங்களை அறிஞ்சவர்கள், இந்த சைவ போதகர்கள், அவர்கள் நீங்கள்லாம் இதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் தர வேணும். அதாவது இது உண்மையா பொய்யான்றது. தயவுசெய்து என்னால் கேள்விகள் மட்டும்தான் எழுப்ப முடியும். உங்கள் என்ன நடக்குதுன்றதை உங்கள் ஆள்ற நீங்களும் உங்கள் வாழ்கிற நீங்களும் தான் முடிவும் எடுக்கணும், பதிலும் தர வேணும். நன்றி, வணக்கம்.